அத்தியாயம் எண்பத்தி ஏழு. என்னக்கா நடக்குதுங்க? வதுவால் அவள் சொன்னதை நம்பவே முடியவில்லை. ஆனந்தி அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். அக்கா, என்ன அமைதியா நிக்கிறீங்க? நான் உங்ககிட்ட தான் கேக்குறேன், சொல்லுங்க, இங்க என்ன நடக்குது? வைதேகி அக்கா போயிட்டாங்களா? போகல வது, அவ கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க. அவ பாவம். ஆனந்தி கண்ணீர் மல்க சொன்னாள். எனக்கு ஒன்னும் புரியல, இங்க என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க. வது சற்று கோபமாய் கேட்டாள். ஆனந்தி நடந்ததை சொல்ல துவங்கினாள். வைதேகி புருஷனுக்கு வெளியே கள்ள தொடர்பு இருக்குது வது. இது அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த மனுஷன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வீட்டுலதான் படுத்துக்குவாரு. இதை ஏன் எதுக்குன்னு கேட்டா அவளை போட்டு அடிப்பாரு. எந்த பொண்ணுதான் தன் புருஷனுக்கு இன்னொரு பொண்ணு கூட கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்னா தாங்க முடியும்? ஒரு பொண்ணு எதை வேணாலும் தாங்கிக்குவா. ஆனா தன் புருஷன் இன்னொரு பொண்ணு கூட, அதை எந்த பொண்ணால தாங்க முடியும்? அவளுக்கும் அப்படித்தான். அவளும் பொறுத்து பொறுத்து பார்த்தா. ஆனா அவர் திருந்துற மாதிரி தெரியல. நேத்து மார்க்கெட்ல அந்த பொண்ணை பாத்திருப்பா போல. ஏன் இப்படி என் வாழ்க்கைய நாசம் பண்றீங்க? என் புருஷன்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. அதனால தயவு செஞ்சு நீங்க என் புருஷனை விட்டு விலகி போங்கன்னு வைதேகி சொல்லிருக்கா. அவ்வளவுதான். அந்த பொண்ணு உடனே போய் அவர்கிட்ட சொல்லி அவர் வந்து எப்படி நீ அவளை பார்த்து பேசலாம்னு ஒரே சண்டை. வைதேகிய போட்டு அடிச்சாரு. அந்த நேரம் சரியா வைதேகி அப்பா இங்க வந்துட்டாரு. எந்த அப்பந்தான் அவர் கண்ணு முன்னாடி தான் பொண்ணை போட்டு அடிக்கும்போது பார்த்துட்டு இருப்பாரு சொல்லு? யாரும் பொறுத்துக்க மாட்டாங்க. அதனால அவர் ஏன் என்னோட பொண்ணை அடிக்கிறீங்கன்னு கேட்டாரு. அவ்வளவுதான். எவ்வளவு தைரியமா இருந்தா என் வீட்டுக்கு வந்து என்னையே கேள்வி கேட்பேன்னு சொல்லி அவர் அப்பாவை அடிச்சிட்டாரு வைதேகி புருஷன். இதுல அத்தையும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எங்க வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தா வாய மூடிக்கிட்டு தான் இருக்கணும், இல்லனா உன் அப்பா வீட்டுக்கு போக வேண்டியதுதான். என் புள்ள ஆம்பள, அவன் ஒண்ணு இல்லடி ஒன்பது பொண்டாட்டி கூட வச்சுப்பான், அவனால முடியும். அத நீ கேள்வி கேட்க கூடாது. ஒன்னும் இல்லாத வீட்டுல இருந்து வந்தவ எங்க முன்னாடி நிக்க கூட தகுதி இல்லாதவன் சொல்லி வைதேகிய அத்தை அடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, பெத்தது பொட்ட புள்ள, ஒரு ஆம்பளை புள்ளைய பெத்து வளர்க்க வக்கு இல்லாதவ உனக்கு எதுக்கடி ரோசம் வருதுன்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி பேசி, எப்ப நீ எங்களை எதிர்த்து பேசினியோ, என் பையனை கேள்வி கேட்டியோ, அந்த நிமிஷம் உனக்கு இந்த வீட்டுல இருக்க தகுதி இல்ல, சீக்கிரம் டிவோர்ஸ் பேப்பர் வரும்னு சொல்லி அவங்க கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க என்று ஆனந்தி கண்கள் கலங்க நடந்த அனைத்தையும் கூறி முடித்தாள். வது முகத்தில் அப்படி ஒரு கோபம். இப்போ வைதேகி அக்கா வீட்டுக்காரர் எங்க? பெண்ணவள் கோபமாய் கேட்டாள். வது வேணாம், ஏற்கனவே நீ பெரிய பிரச்சனையில இருக்க, சொன்னா கேளு. உன் வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு. இப்ப நீ என்ன பேசினாலும் அது உனக்கு தான் பிரச்சனையா வந்து முடியும். ஆனந்தி வதுவின் கையை பிடித்தாள். அக்கா, இன்னும் எத்தனை நாள் தான் அப்படி பயந்துருக்க போறீங்க? என் வாழ்க்கை பத்தி நான் இப்போ இல்ல எப்பவுமே கவலைப்பட்டது இல்லக்கா. ஊர் உலகத்துல நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் பத்தி மணிக்கணக்கா பேசுவோம். ஆனா நம்ம வீட்டுல ஒரு அநியாயம் நடக்கும்போது அது நமக்கு நடக்கலையேன்னு சொல்லி அமைதியா இருப்போம். உங்களுக்கு புரியல? அவங்கள கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினவங்க உங்களையும் பிடிச்சு தள்ள பத்து நிமிஷம் கூட ஆகாது. நம்ம தான் அக்கா இதை பேசணும். எனக்கு கவலை இல்லக்கா.
பெண்ணவள் வார்த்தையில் அத்தனை தைரியம் இருந்தது. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் கூண்டு கிளியா இருக்க போறீங்க? நான் உங்க எல்லாரையும் சுதந்திரமா பறக்க விடதான் ஆசைப்படுறேன். ஆனா நீங்க கடைசி வரைக்கும் கூண்டிலே இருக்க விரும்புறீங்க. நான் இதை அப்படியே விட மாட்டேன்க்கா. நீங்க இப்ப அவர் எங்க இருப்பாருன்னு மட்டும் சொல்லுங்க. ஆனந்தி சில நொடிகள் தயங்கினாள். பின் ஒரு புது தைரியத்துடன், வா வது, நானே உன்னை கூட்டிட்டு போறேன் என்று அவரே வதுவை அழைத்து கொண்டு சென்றார். அந்த பெரிய வீட்டின் முன்பு நின்று கொண்டிருந்தார்கள் வது, ஆனந்தி, வைதேகி மூவரும். வேணா வது, எனக்கு பயமா இருக்கு. வைதேகி முகமெங்கும் கணவன் அடித்த அடியில் வீங்கி போயிருந்தது. அதை பார்க்க பார்க்க வதுவுக்கு அத்தனை கோபம் வந்தது. அக்கா, இத்தனை நாள் அமைதியா இருந்தீங்க. எந்த தைரியத்துல முதல் முறை கேள்வி கேட்டீங்க? அந்த தைரியத்துல இன்னைக்கும் கேள்வி கேளுங்க. தாலி கட்டிட்டா நம்ம ஒன்னும் அவங்க அடிமை கிடையாது. எப்படி எப்படியோ உலகம் மாறி போயிட்டு இருக்கு. இன்னும் இவங்க உடன்கட்டை ஏறும் அந்த காலத்தை விட்டு வெளியே வரவே இல்ல. அடுப்போது பெண்களுக்கு படிப்பதுக்குன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பெண்கள் இல்லாத துறையே இல்ல. அவங்க உங்களை மாதிரி அடங்கி போகணும் முடங்கி போகணும்னு நினைக்கவே இல்ல. அவங்க வெளியே வந்தாங்க, கேள்வி கேட்பாங்க. கல்பனா சாவ்லா தெரியுமா? விண்வெளிக்கு போன இந்தியாவோட முதல் பெண். அவங்க ஒரு விபச்சார விடுதியில மாட்டிக்கிட்டாங்க. இனி நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான், நம்ம கனவு எல்லாமே நாசமா போக போகுது, நம்ம எங்கேயே முடங்கி போக போறோம்னு அவங்க துவண்டு போகல. என்ன ஆன போதும் நான் என் கனவுக்காக போராடுவேன், அதுக்காக என் கடைசி மூச்சு வர போராடுவேன்னு அவங்க போராடினாங்க. இருந்த சக பெண்கள் எல்லாரும் நீ சாதிக்கணும், நீ இங்கிருந்து வெளியே போகணும்னு சொல்லி அவங்கள கஷ்டப்பட்டு போராடி அங்கிருந்து தப்பிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க படிச்சு அவங்க லட்சியத்தை அடைஞ்சாங்க. அவங்க மத்த பொண்ணுங்க மாதிரி போராடாம அங்கேயே இருந்திருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? அவங்க கனவு எல்லாமே அந்த விபசார விடுதியோட காணாம போயிருக்கும். எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும் அக்கா. ப்ளீஸ், இது உங்க வாழ்க்கை, நீங்க தான் இதுக்காக போராடணும் அக்கா. வது தைரியம் கொடுத்தாள். இந்த நிமிஷம் நீங்க தான் உங்க வாழ்க்கைய முடிவு பண்ணணும். அடிமை வாழ்க்கை வாழ போறீங்களா, இல்ல உங்க வாழ்க்கைய நீங்க முடிவு பண்ணி சுதந்திரமா உங்க கனவுக்காக வாழ போறீங்களா? வைதேகி குழந்தையை எண்ணி கவலை கொண்டாள். அக்கா, நீங்க ஒரு பெண் குழந்தை வச்சிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுதான் நாளைக்கு உங்க பொண்ணு வந்து சேரும். நீங்க உங்க கால கடைசி வரைக்கும் அடிமையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் அவளும் அப்படித்தான் இருப்பா. நீங்களே முடிவெடுங்க. வது விலகி நின்றாள். அவளை நினைக்கும் போது வராத தைரியம் அவள் குழந்தையை நினைக்கும் பொழுது வந்தது. மினிக்குட்டி, அம்மா இருக்கேன். யாரும் உன்னை எதுவும் பண்ண முடியாது. உனக்கு எதுவும் ஆகாது. அம்மா உன்னை பத்திரமா பாத்துக்குவேன். வசதியான அடிமையா வாழ்றதை விட ஏழ்மையான சுதந்திரம் நமக்கு போதும் என்று தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்தாள் வைதேகி. வது வைதேகி முகத்தை பார்த்தாள். அதில் இவ்வளவு நேரம் இல்லாத ஒரு தெளிவும் தைரியமும் இருந்தது. அக்கா, நீங்க என்ன செய்யணும், என்ன முடிவெடுக்கணும், இது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அக்கா. ஆனா ஒரு விஷயம் அக்கா, நீங்க என்ன பண்ணாலும் உங்க பின்னாடி நானும் ஆனந்தி அக்காவும் இருப்போம். இதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நீங்க தைரியமா என்ன முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த முடிவை எடுங்க. வைதேகி தீர்க்கமாக தலையாட்டினாள்.
அப்ப போகலாம் என்று மூவரும் அந்த வாசல் தாண்டி அந்த வீட்டின் கதவை காலால் உதைத்து உள்ளே கால் வைத்து சென்றார்கள். வைதேகி கணவன் அங்கிருந்த ஒரு பெண்ணின் மடியில் படுத்து அந்த பெண்ணை தடவி கொண்டிருந்தான். அந்த பெண்ணோ கையில் இருக்கும் திராட்சை பழத்தை அவனுக்கு மெல்ல மெல்ல ஊட்டி விட்டாள். இதை பார்த்ததும் கட்டிய மனைவிக்கு இரத்த கொதிப்பு வந்துவிட்டது. எதை பற்றியும் யோசிக்கவில்லை. சேலையை வாரி பிடித்து அவர்கள் அருகே சென்றவள் ஓங்கி ஒரு உதைதான். இருவரும் கட்டிலோடு சேர்ந்து கீழே விழுந்தார்கள்.